திருவருளால் தொடங்குகிறேன். அன்பிற்கினிய இந்த சமய நல்லிணக்க விழாவை நல்ல முறையிலே நடத்த வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தோடு, ஏன்னா சமய விழா அல்ல, சமயத்தை ஊக்குவிக்கின்ற விழா அல்ல, சமய நல்லுணர்வை, அதுதான் பார்க்கணும். சமய நல் உணர்வை வளர்க்கின்ற இந்த நாளில், ஏன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் சமய நல்லுணர்வு கண்டிப்பாக வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தை நம் மனதில் பதிய வைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு லெப்பை வளவு ஜமாத்தார்கள் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அழைப்பதற்காக அருமையான மத நல்லிணக்க உணர்வு கொண்ட பெருமக்களை அழைத்திருக்கிறார்கள். இந்து மதத்திலிருந்து மதிப்பிற்குரிய ராஜா பட்டர் அவர்களையும், கிறிஸ்தவ சமயத்திலிருந்து மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பிரான்சிஸ் கிறிஸ்தராஜா அவர்களையும் சிறப்பு அழைப்பாளராக இந்த மேடைக்கு அழைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நமது ஊரின் முக்கியமான வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய சுப்பிரமணியன் அவர்கள் நமது ஊரில் பிஏவாக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய மாமா நடராஜன் அவர்கள், இவர்களை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நமக்குள்ளே ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தினால் தான் இத்தனை பேரையும் அழைத்திருக்கிறார்கள். நம்ம ஜமாத் வந்திருக்கோம், நம்முடைய ஜமாத்தினுடைய மற்ற இமாம்கள் அனைத்து இமாம்களும் வந்திருக்கிறார்கள். அது நாம் அழைத்தோம், அவர்கள் வந்தார்கள் என்று போய்விடும். ஆனால் சமய நல்லுணர்வுக்கு எடுத்துக்காட்டாக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை அன்போடு மதிப்போடு அத்தனை பேரையும் வரவேற்பது மட்டுமன்றி நம்முடைய உணர்வுகள் ஒரு சில வார்த்தைகள். எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே புரட்சி கருத்தினை இந்த மண்ணில் விதைத்தார்கள். ஏன்னா அனைத்து சமயமும் உருவானது ஆசியா கண்டம் தான். கிறிஸ்தவ சமயமாகட்டும், இந்து சமயமாகட்டும், இஸ்லாமிய சமயமாகட்டும், பௌத்த சமயமாகட்டும், சீக்கிய சமயமாகட்டும், அனைத்து சமயங்களும் எங்கதான் உருவாச்சு? இந்த ஆசிய கண்டத்தில் தான் உருவானது. ஆனா இதுல மிகப்பெரிய புரட்சி என்னன்னா, பெண்களுக்கு மிகவும் உயரிய இடத்தை உருவாக்கி கொடுத்தது.
ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே பெண் குழந்தை பிறந்து விட்டால், ஐயோ பெண் குழந்தை பிறந்து விட்டது, பிறப்பிலேயே அது அழிக்கப்பட வேண்டும் என்று மிக கொடிய நிலை இந்த சமுதாயத்தில் இருந்தது. இது ஒரு நாட்டில் மட்டும் இல்லைங்க, அரபு நாட்டில் மட்டும் அந்த நிலை இருந்தது என்று சொல்லவில்லை. அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கு அந்த நிலைதான் இருந்தது. அந்த நிலையில் பெண்கள் மதிக்கப்பட வேண்டும். பெண் குழந்தைகள் தான் பரக்கத். அதாவது பெண் குழந்தைகள் தான் நம் குலத்தினுடைய, நம் குலத்தினுடைய விளக்குகள் என்று மிக திடமாக பெண் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, பெண்களுக்கு அன்றைக்கே சொத்துரிமை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இப்ப வந்திருக்கும் அரசாங்கத்தில் சொத்துரிமை பெண்களுக்கு கொடுத்திருப்பார்கள். அது போக திருமணம் என்று வந்தால் பெண்கள் சம்மதம் இல்லாமல் எந்த திருமணமும் நடக்காது. பெண்கள் கொடுத்தே ஆகணும். பெண்களுக்கு அந்த திருமண உறவில் விருப்பமில்லை என்று சொன்னால் குலா என்ற முறையில் அதிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்றுக் கொள்வதற்கும் உரிமை கொடுத்த மார்க்கம். அதாவது பெண்களை அடிமைப்படுத்தி வைக்கின்ற மார்க்கம் என்று யாரும் தயவு செய்து எண்ணிவிடாதீர்கள். பெண்களுக்கு உரிமை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு உயரிய மார்க்கம். எந்த வகையிலும் இஸ்லாம் மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கம் கொண்ட மார்க்கம் தான். அதுல சந்தேகமே இல்லை. இன்றைக்கு நாமெல்லாம் ஒன்றுபடுகிறோம் என்று சொன்னால் நீர், நிலம், காற்று எல்லாம் பொதுவுல இருக்குங்க. மனிதன் எல்லாம் நாம சொல்றோம். பௌத்த சமயம் இந்தியாவில தான் தோன்றுச்சு, ஆனால் இந்தியாவில் வளரவில்லை. என்ன காரணம்? நீங்க எல்லாம் நினைச்சு பாருங்க. அனைவர் உடலிலும் சிவப்பு ரத்தம் தான் தான் ஓடுது. அனைவருக்கும் கண்ணீர் கரிப்பாகத்தான் இருக்கிறது. நாமெல்லாம் ஒன்று, ஒருவனே தேவன், ஒன்றே குலம், ஒருவனே தேவன். எல்லா சமயமும் அதைத்தான் சொல்லுது. புத்த சமயமும் அதைத்தான் சொல்லுகிறது. இன்றைக்கு ஜப்பான்ல புத்த சமயம் இருக்குன்னு சொன்னா அங்க ஜாதிகள் இருக்கா? இல்லை, ஜாதிகள் இல்லை. சீனாவில் பௌத்த சமயம் இருக்குன்னா ஜாதிகள் இல்லை. ஆனால் நம்முடைய நாட்டில் இன்னும் என்ன நடந்துகிட்டு இருக்கு? பிறந்த அதனாலதான் அந்த ஜாதிகள் ஒழிக்கப்பட்ட காரணத்தால் தான் நம்ம ஆளு ஆகா நம்மெல்லாம் உயர்ந்தவங்க, இதுல போய் நம்ம பின்பற்றணுமான்னு சொல்லி பௌத்த சமயத்துக்கு போகல. அன்றைக்கு நம்முடைய இன்றைக்கு இப்ப இப்போது கூட நினைத்து பாருங்கள், எந்த சமயமாக இருந்தாலும் சரி, அனைத்து சமயமும் சமயங்கள் மதங்கள் மனிதனிடத்திலே நல் உணர்வை தான் விதைக்கிறது. அது எந்த சமயமா இருந்தாலும் சரி, இந்து சமயமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ சமயமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சமயமாக இருந்தாலும் சரி, மனித நேயத்தை தான் விதைக்கிறது. எந்த சமயமாவது திருடுன்னு சொல்லுதா?
எந்த சமயமாவது விபச்சாரம் செய்வது சரி என்று சொல்லுகிறதா? எந்த சமயமாவது தண்ணி போடலாம் குடிக்கலாம்னு சொல்லுதா? கொள்கை கோட்பாடுகள் அனைத்து சமுதாயமும் நம்மை ஒன்றிணைக்கிறது. ஆனா மனுஷன் தான் என்ன செய்யறான்? தன்னுடைய சுய லாபத்திற்காக மாறுபட்ட கருத்துக்களை விதைத்து இதுல நமக்கு என்ன லாபம், அதை பார்க்கும்போதுதான் உணர்வுகள் வேற மாதிரி போயிடுது. ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, அதிகமாக பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஏனென்று கேட்டால் மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று ஒரு உயரிய எண்ணத்தில் நம்மிடத்திலே நாம் மொழியால் ஒன்றிணைந்தவர்கள். நம்முடைய கருத்துக்களை என்ன செய்கிறோம்? தாய்மொழியில் நாம் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளுகிறோம். ஆக நம்மிடத்திலே கருத்து பரிமாற்றம் என்பது மொழியால் ஏற்படுகிறது. நான் இந்தியன் என்பது உணர்வால் ஏற்படுகிறது. ஆக நாம் எந்த நிலையிலும் ஒன்றிணைய வேண்டும் என்றால் மதத்தால், இனத்தால், நாட்டால் உயரிய பண்போடு என்றையும் என்றைக்கும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்ற உயரிய உயரிய நோக்கத்தை நம் நெஞ்சிலே விதைப்பதற்காக லெப்பை வளவு ஜமாத்தார்கள் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா.